நம்ம வந்து எதையும் பார்த்து பயப்படவே கூடாது. நம்ம பயந்தோம்னா வசனம், பைபிள் வசனம் சொல்லுது, வெளிப்படுத்தல் இருபத்தி ஒண்ணாம் அதிகாரம் எட்டாம் வசனத்துல, பயப்படுறவங்க அவிசுவாசிகள், பொய்யர்கள், விக்கிரகாராதனைக்காரர்கள் எல்லாரும் எங்க போவாங்கன்னா இரண்டாம் மரணமாகி அக்னி கடல்ல பங்கடைவாங்கன்னு போட்டிருக்குது. அதனால பொய் சொல்றது, பொய் சொன்னாலும் அந்த இடத்துல தான் போவாங்க. அவிசுவாசமா இருக்கிறவங்க, ஏசப்பா பிள்ளைங்க அவிசுவாசமா இருந்தாலும் அந்த இரண்டாம் மரணமாய் அக்னி கடல்ல பங்கடைங்கன்னு பைபிள் போட்டிருக்கு. பயப்படுறவங்களும் அங்கதான் போவாங்கன்னு போட்டிருக்கு. அதனால ஏசப்பா பிள்ளைங்களுக்கு வந்து பயம் இருந்துச்சுன்னா, ஆண்டவரே என்கிட்ட இப்படி பயம் இருக்கு அல்லது எனக்கு தைரியத்தை தாங்க அப்படின்னு கேளுங்க. ஏசப்பா தைரியத்தை தருவாங்க. சரியா? பயமில்லையே, பயமில்லையே, பயமே எனக்கு இல்லை, இனி பயமே எனக்கு இல்லை. அநாதி தேவன் அடைக்கலமானாரே, அவரது புயங்கள் ஆதாரமாயிற்றே. அநாதி தேவன் அடைக்கலமானாரே, அவரது புயங்கள் ஆதாரமாயிற்றே. பயமில்லையே, பயமில்லையே, பயமே எனக்கு இல்லை, இனி பயமே எனக்கு இல்லை. ரட்சிக்கப்பட்டவன் பாக்கியவானானே, எனக்கு ஒப்பான மனிதன் யாருண்டு? ரட்சிக்கப்பட்ட பாக்கியவான் நானே, எனக்கு ஒப்பான மனிதன் யாருண்டு? பயமில்லையே, பயமில்லையே, பயமே எனக்கு இல்லை, இனி பயமே எனக்கு இல்லை. சகாயம் செய்யும் கேடகுமானாரே, வெற்றி தருகின்ற பட்டயமானாரே. சகாயம் செய்யும் கேடகமானாரே, வெற்றி தருகின்ற பட்டயமானாரே. பயமில்லையே, பயமில்லையே, பயமே எனக்கு இல்லை, இனி பயமே எனக்கு இல்லை. பாதுகாப்புடன் சுகமாய் வாழ்ந்திடுவேன், திராட்சரசமும் தானியமும் உண்டு. பாதுகாப்புடன் சுகமாய் வாழ்ந்திடுவேன், திராட்சரசமும் தானியமும் உண்டு. பயமில்லையே, பயமில்லையே, பயமே எனக்கு இல்லை, இனி பயமே எனக்கு இல்லை. எனது வானம் பனியை பெய்திடுமே, மழையை பொழிந்து தேசத்தை நிரப்பிடுமே. எனது வானம் பனியை பொய்திடுமே, மழையை பொழிந்து தேசத்தை நிரப்பிடுமே.
பயமில்லையே, பயமில்லையே, பயமே எனக்கு இல்லை, இனி பயமே எனக்கு இல்லை. எதிரி என் முன் கூனி குறுகிடுவான், அவன் தலைமேலே ஏறி மிதித்திடுவேன். எதிரி என் முன் கூனி குறுகிடுவான், அவன் தலைமேலே ஏறி மிதித்திடுவேன். பயமில்லையே, பயமில்லையே, பயமே எனக்கு இல்லை, இனி பயமே எனக்கு இல்லை, இனி பயமே எனக்கு இல்லை. ஏசப்பாவுடைய அன்பு இருந்தா பயம் இருக்காது. ஏசப்பா வந்து பயமுள்ள ஆவியை தரல, பலனுள்ள ஆவியை தந்திருக்கிறார். பலமும் அன்பும் அவர் நிறைந்த ஒரு ஆவியை அவர் தந்திருக்கிறாரு. அதனால பயம் நம்மகிட்ட இருக்குமானாலும் ஆண்டவரே உங்க அன்பினாலே நிரப்புங்க ஏசப்பான்னு சொல்லுங்க. கர்த்தரை அப்படி நிரப்பி நம்மளை ஆசீர்வதிப்பார். எல்லா பயத்திலிருந்து விடுதலை பண்ணுவார். ரட்சிப்பினால் அலங்கரிப்பார். கர்த்தர் சொந்த பிள்ளையாக கர்த்தர் அரவணைத்துக் கொள்வார். ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.